Israel Hamas சமாதான பேச்சுவார்த்தையில் களமிறங்குமா எகிப்து? ரகசியமாக ரஷ்யாவுக்கு சென்ற israel தலைவர், தலைகீழாக மாறும் நிலைமை. லெபனானின் ஜிபைல் பகுதியில் israel நடத்திய தாக்குதலில் இருபது பேர் பலி, அமைச்சகம் தகவல். ரஷ்ய தலைநகரை வட்டமடித்த உக்ரைன் ட்ரோன்களால் பரபரப்பு. israel ஹமாஸிற்கு இடையிலான சமாதான பேச்சுவார்த்தையில் இருந்து கட்டார் விலகியதை அடுத்து தற்போது அந்த இடத்திற்கு எகிப்து வருமா என்ற எதிர்பார்ப்புகள் அதிகரித்து வருகின்றன. அதன்படி israel ஹமாஸ் பேச்சுவார்த்தைகளில் எகிப்து சுறுசுறுப்பாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. israel ஹமாஸ் பேச்சுவார்த்தைகளில் இருந்து விலக கட்டார் முடிவு செய்துள்ள நிலையில் முன்னதாக எகிப்து குறைவான பங்கை கொண்டிருந்தாலும் தொடர்ந்தும் செயலில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று டோஹா இன்ஸ்டிடியூட் ஃபார் கிராஜுவேட் ஸ்டடீஸின் இணை பேராசிரியர் டாமர் கோர்மோட் தெரிவித்துள்ளார். அரசியல் மட்டத்தில் எகிப்து ஒரு கட்டத்தில் கட்டாரை பின்பற்றலாம் என்று அவர் அல் ஜசீராவிடம் கூறினார். மேலும் அதன் புவியியல் அருகாமையின் காரணமாக எகிப்து காசாவுடன் தனித்துவமான தொடர்பை கொண்டுள்ளது என்று கார்மவுட் கூறினார். எகிப்து காசாவுடன் எல்லையை பகிர்ந்து கொள்வதால் பாலஸ்தீன மக்களுடன் அதிக நேரடி உறவுகளை கொண்டுள்ளது என்று அவர் தனது கருத்தினை பதிவிட்டுள்ளார். இதேவேளை டோஹா பட்டதாரி ஆய்வுகளுக்கான பொதுக் கொள்கையின் இணை பேராசிரியரான டாமர் கோர்மவுட் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் முக்கிய மத்தியஸ்தராக இருந்து விலகும் கட்டாரின் முடிவு israel மற்றும் ஹமாஸ் மீது அழுத்தம் கொடுக்கும் ஒரு தந்திரோபாய நடவடிக்கை என்று கூறுகிறார். இது புதிய அமெரிக்க நிர்வாகத்தின் மாறுபட்ட அணுகலாக இருக்கும் என தெரிவித்துள்ளார். அமெரிக்க நிர்வாகத்திலும் இஸ்ரேலிலும் உள்ள சில கூறுகளால் அச்சுறுத்தப்பட்டதன் காரணமாகவே இந்த குறிப்பிட்ட கோணத்தில், அதாவது பேச்சுவார்த்தையில் இருந்து விலகுவதில் கட்டார் அதிக அக்கறை கொண்டுள்ளதாக நான் நினைக்கிறேன் என்று டோஹா பட்டதாரி ஆய்வுகளுக்கான பொதுக் கொள்கையின் இணை பேராசிரியரான டாமர் கோர்மவுட் கூறினார். ஆனால் அதே நேரத்தில் இது கட்டாரின் முடிவு அல்ல எனவும் தெரிவித்துள்ளார். தற்சமயம் israel தனது நான்கு புறங்களிலும் இருந்து தாக்குதல்களை மேற்கொண்டு வருகிறது. ஏற்கனவே ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா அமைப்புகளின் தலைவர்கள் கொல்லப்பட்டுள்ள நிலையில் நிலைமை கைமீறி போய்விடக்கூடாது என்பதற்காக போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என உலக நாடுகள் வலியுறுத்தி வருகின்றன. இந்த சூழலில் திடீர் திருப்பமாக israel பிரதமர் நெதன்யாகுவுக்கு நெருக்கமான தலைவர் ஒருவர் ரகசியமாக ரஷ்யாவுக்கு சென்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மத்திய கிழக்கில் இப்போது ஒரு பக்கம் israel ஹமாஸ் இடையே கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் தொடங்கிய மோதல் ஓராண்டிற்கு மேல் தொடர்கிறது. மறுபுறம் லெபனானில் உள்ள ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா படையுடனும் இஸ்ரேலுக்கு மோதல் இருக்கிறது. இரு பக்கமும் israel ராணுவம் ஓயாமல் தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இதனால் பதற்றமான சூழலே நிலவி வருகிறது. இதனால் போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என உலக நாடுகள் வலியுறுத்தி வருகிறது.
இனவாழ வழி சமைப்போம். களம் கண்ட கனவுகள் நனவாக வளம் கொண்ட தமிழினம் உருவாக.
இந்த சூழலில் திடீரென யாரும் எதிர்பார்க்காத வகையில் israel நாட்டின் உயர் தலைவர் ஒருவர் ரஷ்ய நாட்டிற்கு சென்று திரும்பியுள்ளார். லெபனான் நாட்டில் போர் நிறுத்தம் தொடர்பாக ஆலோசிக்க அவர் ரஷ்யா சென்றதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. israel பிரதமர் நெத்தன்யாகுவின் நம்பிக்கைக்குரிய தலைவர்களில் ஒருவராக அறியப்படுபவர் டான் டெர்மர். இவர் israel நாட்டின் மூலோபாய திட்டத்துறை அமைச்சராக இருக்கிறார். இவர்தான் கடந்த வாரம் ரகசியமாக ரஷ்யாவுக்கு சென்றதாக டைம்ஸ் ஆஃப் israel செய்தி வெளியிட்டுள்ளது. லெபனான் நாட்டில் உள்ள ஹிஸ்புல்லா படையுடனான தாக்குதல்கள் தொடரும் நிலையில் அங்கும் போர் நிறுத்தம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தவே ரான் டெர்மர் ரஷ்யா சென்றதாக தெரிகிறது. சிரியா மற்றும் லெபனான் நாடுகளுடன் ரஷ்யாவுக்கு ஒரு நல்லுறவு இருக்கிறது. இதனால் israel ஹிஸ்புல்லா மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதில் ரஷ்யா பெரிய அளவில் உதவ வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டு வருகிறது. இதன் காரணமாகவே டான் டெர்மர் ரஷ்யாவுக்கு சென்றிருக்கிறார். அதே நேரம் இந்த பயணம் தொடர்பாக அதிகாரப்பூர்வமாக எந்த ஒரு அறிவிப்பும் இல்லை. இது குறித்து உள்ளூர் செய்தியாளர்கள் ரான் டெர்மர் அலுவலகத்தை தொடர்பு கொண்டு கேட்டபோதிலும் அவர்கள் பதிலளிக்க மறுத்துவிட்டதாக கூறப்பட்டுள்ளது. முன்னதாக கடந்த அக்டோபர் இருபத்தி நான்காம் திகதிதான் ரஷ்ய குழு ஒன்று israel நாட்டிற்கு சென்றிருந்தது. முதலில் காசாவில் உள்ள israel பணைய கைதிகளை விடுவிப்பது தொடர்பான விவகாரத்தில் அவர்கள் வந்திருக்கலாம் என சொல்லப்பட்டது. இருப்பினும் அதனை நெத்தன்யாகு அலுவலகம் மறுத்திருந்தது. இப்போது அமைச்சர் டான் ரஷ்யா சென்றுள்ளதை வைத்து பார்க்கும்போது ரஷ்ய குழுவும் லெபனான் விவகாரம் குறித்து விவாதிக்கவே israel சென்றிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லாவை israel தாக்கி வரும் நிலையில் ஈரானுடனும் பதற்றமான சூழல் நிலவி வருகிறது. ஒருவேளை israel ஈரான் மோதிக்கொண்டால் அது சர்வதேச அளவில் நிச்சயம் பாதிப்புகளை ஏற்படுத்தும். இந்நிலையில் இதற்கு ரஷ்யாவும் உள்நுழைந்தால் நிலைமை இன்னும் மோசமாக மாறும். இதன் காரணமாகவே உலக நாடுகள் அங்கு நிலவும் சூழலை உற்று கவனித்து வருகின்றன. இஸ்ரேலின் வடக்கு காசாவில் இருப்பவர்கள் உயிர் வாழ்வதற்கான அத்தியாவசிய பொருட்கள் இல்லாமல் தவிக்கின்றனர். வடக்கு காசாவில் பஞ்சம் நெருங்கிவிட்டதாகவும் பேரழிவை தவிர்க்க சில நாட்களில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் உலகளாவிய நிபுணர்கள் குழு எச்சரித்துள்ளது. வடக்கு காசாவில் வசிப்பவர்கள் உயிர் வாழ்வதற்கான அத்தியாவசியங்கள் எதுவும் இல்லாமல் உள்ளனர். ஏனெனில் ஒரு மாதத்திற்கும் மேலாக ஒரு சிறிய அளவிலான மருத்துவ பொருட்களை தவிர வடக்கில் எந்த உதவியும் உணவுப் பொருட்களும் நுழையவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் காசாவிற்குள் இப்போது வரும் ட்ரக்குகளின் சராசரி எண்ணிக்கை ஐம்பதுக்கும் குறைவாக உள்ளது. ஆனால் அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு முன் எங்களிடம் ஒரு நாளைக்கு ஐநூறு ட்ரக்குகள் இருந்தன. எனவே முன்னருடன் ஒப்பிடும் போது மக்களின் மிகப்பெரிய தேவைகளை பற்றி அறிந்து கொள்ளுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது.
லெபனானின் மவுண்ட் லெபனான் மாகாணத்தில் உள்ள அலாமாட்டின் ஜபீல் மாவட்டத்தில் இஸ்ரேலிய தாக்குதலில் மூன்று குழந்தைகள் உட்பட குறைந்தது இருபது பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் ஆறு பேர் காயமடைந்தனர் என்று லெபனானின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இடிபாடுகளுக்கிடையில் பலர் சிக்கியிருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இடிபாடுகளை அகற்றும் பணியில் பணியாளர்கள் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் நடவடிக்கை இன்னும் சில மாதங்களில் மூன்றாவது ஆண்டை நிறைவு செய்ய உள்ளது. இருப்பினும் இரு நாடுகளுக்கிடையிலான சுமூகமான நிலைமை இன்னும் ஏற்படவில்லை. இந்நிலையில் ரஷ்ய தலைநகர் மாஸ்கோ மீது உக்ரைன் ட்ரோன் தாக்குதல் நடத்தியுள்ளது. இதற்கிடையில் மேற்கத்திய நாடுகளிடம் உக்ரைன் தொடர்ந்து ஆயுத உதவிக்கான கோரிக்கையை முன்வைத்து வருகிறது. சமீபத்தில் கூட உக்ரைனிய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியுடன் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் எக்ஸ் தளத்தின் உரிமையாளர் எலான் மஸ்க் கலந்துரையாடியது உலக அளவில் உற்று நோக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் ரஷ்ய தலைநகர் மாஸ்கோ மீது உக்ரைனின் ஆளில்லாத விமான தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக ரஷ்ய அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். வெளியான தகவல்களின் அடிப்படையில் ரஷ்ய வான் பாதுகாப்பு அமைப்பு கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தி இருப்பதாக தெரிய வந்துள்ளது. ட்ரோன் தாக்குதல்களில் மாஸ்கோவில் இரண்டு வீடுகள் தீக்கிரையாக்கியதாகவும் ஐம்பத்தி இரண்டு வயது பெண்மணி ஒருவர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பாதுகாப்பு காரணங்களுக்காக மாஸ்கோ மண்டலத்தில் செயல்படும் மூன்று விமான நிலையங்கள் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளன. அத்துடன் ஷெரமெட்டியேவோ விமான நிலையத்தில் விமானங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மாஸ்கோவை தவிர்த்து ரஷ்யாவின் பிற பகுதிகளிலும் பறந்த உக்ரைன் இராணுவத்தின் முப்பத்தி ஆறு ட்ரோன்கள் உட்பட மொத்தம் எழுபது உக்ரைன் ட்ரோன்கள் இன்று அதிகாலை நான்கு மணி முதல் ஏழு மணி வரையிலான மூன்று மணி நேரத்திற்குள் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugammedia YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.